தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் மறுபடியும் திரு கெவின் பால் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. நாங்க இன்னைக்கு ஒரு 2-3 முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். தமிழகத்துல இருக்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்கு, தமிழக மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இங்க இருக்கக்கூடிய இந்த சட்ட ஒழுங்கு, மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், இதை பத்தி பெருசா எந்த விதமான கவலையும் இல்லாம நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் காஜாக்கு, காஜாவா காஜா காஜா காசா ஏதோ ஒண்ணு, அந்த Gaza க்கு ஓடி போயிருக்காரு.
Gaza Gaza. ஆமாம்,
அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து எடுத்து பேசிட்டு இருக்காரு. காசால இருக்கக்கூடிய மக்கள் அழறாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்படுறாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் பசி பட்டினியோட இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. இதெல்லாம் என்ன அப்படியே ஆட்டிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதை பற்றி பார்க்க போறோம். அது கூடவே இன்னொரு சில விஷயங்களும் இருக்கு. இந்த காசாக்குள்ள ரீசெண்டா ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டா சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அதையும் பார்க்க போறோம். கூடவே நம்முடைய அமெரிக்கா ஜனாதிபதி திரு ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவரு இடதுசாரி தீவிரவாதத்தை குறித்து கடுமையா சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அண்ட் ஆல்சோ முக்கியமா அந்த லெப்டிஸ்டினுடைய ஒரு ஆர்கனைசேஷனை பேன் பண்றதாகவும் சொல்லியிருக்காரு. அது ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பத்தி தான் நாங்க ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ண போறோம். ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? பார்த்து 2 நாள் ஆச்சு.
எஸ் பிரதர், வணக்கம். ஆமாம், 2 days gap ஆயிருச்சு அகைன்.
ஆமா,
யா, நன்றி.
ஓகே ப்ரோ, இந்த நம்மளுடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் காசாவை குறித்து பேசி கண்ணீர் விட்டு அழுது கதறி கதறி அழுதுருக்காரு இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
ஆமாம், அவர் எப்படி ஆரம்பிக்கிறார்னா, I am shaken beyond words, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு நான் அப்படியே ஆடிட்டேன், அப்படியே ஷேக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு.
ம். ஆ. ம்.
ஆக்சுவலி திராவிடம் அப்படின்றது வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் அப்படின்றதையும் தாண்டி அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஐடியாலஜி, அதாவது உலகமெங்கும் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு முயற்சி பண்ணுறாரா என்னன்னு எனக்கு தெரியல.
ம். ஓகே.
இந்த மாதிரி பேசி வச்சிருக்காரு. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இவரும் சரி, நம்ம பக்கத்தில் இருக்கிற இவர் கேரளா சிஎம் இருக்கார் இல்லையா, அவரும் மட்டும் தான் பேசிகிட்டு இருப்பார்.
ம். ம்.
அவருக்கு அவங்க ரெண்டு பேருமே இங்கே உள்ள பாலிடிக்ஸ் எல்லாம் விட்டுருவாங்க. இங்கே வந்து டெய்லி எத்தனை பேர் சாகுறாங்க, இங்கே வந்து அரசாங்கமே சாராயத்தை நடத்தி அதில் வந்து எத்தனை பேர் செத்து, அதில் வந்து எத்தனை குழந்தைங்க ஆர்ஃபனாக மாறுறாங்க, அப்பா இல்லாமல் அவங்க வளர்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அதை பற்றி பேசுறதுக்கு இங்கே வழி இல்லை. இங்கே வந்து சாராயத்துக்கு வந்து இவங்க டார்கெட் வைக்கிறாங்க, இவங்க டார்கெட் வச்சு வித்துட்டு இருக்காங்க சாராயத்தை.
கரெக்ட்.
ஆனால் வெளியே வந்து இந்த மாதிரி குழந்தைங்க சாகுறாங்க, அப்புறம் என்னென்னமோ போட்டு அவர் பேசி வச்சிருக்காரு. When innocent lives are being crushed in this way, silence is not an option. நம்ம வந்து அமைதியாக இருக்கிறதுன்றது ஒரு ஆப்ஷனே இல்லை.
ம்.
வாங்க நம்ம எல்லாம் அப்படியே வந்து எழுந்துச்சு போய் நம்ம அவங்களுக்காக நம்ம வந்து பேசுவோம், அந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஆனால் காசால நடக்கிற பிரச்சனை அப்படின்றது வேற. இவங்க அதை வந்து அப்படியே டைவர்ட் பண்ணுறாங்க.
அதுவும் அவரு Stalin அவர் ஷேர் பண்ண நியூஸ் அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க ப்ரோ.
எப்பவுமே ஒரு
அவர் எந்த மீடியாவை ஷேர் பண்ணி பேசியிருக்காருன்றது அதுதான் முக்கியம்.
Al Jazeera, Al Jazeera is famous for its fake news இல்லையா?
<laughs> ம்.
அவன் என்னைக்குமே வந்து ஆக்சுவலி அல் ஜசீரா வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, அல் ஜசீராவில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எல்லாம் mostly they are from Qatar.
Okay.
Okay, அங்கே உள்ளே இருக்கிற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுமே கத்தார்ல இருந்து வர்றவங்க தான்.
ம்.
அதாவது இப்போ கத்தாரில் இருக்கிற அந்த ஃபண்ட் பண்ணி தான், அந்த ஃபண்டு பணத்தை வச்சு தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அவங்க வந்து கம்பெனி வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்போ கத்தாரில் யார் இருக்கா? அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹமாஸினுடைய ஆதரவாளர்கள், தீவிரவாத ஆதரவாளர்கள் அவங்க.
ஓகே.
அப்போ அல் ஜசீரான்றதெல்லாம் ஒரு நியூஸ்ன்னு சொல்லி இவர் அதை போட்டுட்டு இருக்கார்.
<laughs>
இப்போ அமெரிக்காவில் வந்து ஃபாக்ஸ் நியூஸ்னு ஒரு செய்தி சேனல் உண்டு, ஒரு நியூஸ் சேனல் ஒன்று உண்டு, ஃபாக்ஸ் நியூஸ்.
ஆமா.
ஃபாக்ஸ் நியூஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கம்ப்ளீட்டாக வந்து ட்ரம்ப் ஆதரவு, அவங்க முழுக்க முழுக்க ட்ரம்ப்பை தான் வந்து பாராட்டி பேசிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இது ஒரு அல் ஜசீரா அப்படின்றது இந்த பக்கம் ஒரு சார்புடைய ஒரு சேனல். இவங்க அவங்கள ட்ராக் பண்ணி ஐயா பேசியிருக்காரு.
ஓகே.
ஐயாவுடைய ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட் பண்ணி விட்டுருக்காரு.
<laughs> ஆமா, பார்த்தேன்.
ஆமாம், ஆனால் இங்கே நடக்கிற பிரச்சனையை விட்டுட்டு இவர் வந்து இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் போயிருக்காரு.
ம்.
ஆக்சுவலி இதனுடைய உள்நோக்கம் என்னன்னா, இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களை வந்து இவர் அப்பீஸ் பண்ணுறதா இப்படி பேசுறாரு இல்லையா, அது வெரி ஆப்வியஸ்.
ம்.
கேரளாலையும் அப்படித்தான். இங்கே இருக்கிற லோக்கல் இப்போ நம்ம இஸ்லாமியர்களுடைய ஓட்டை வாங்கணும்னா நம்ம இப்படி பேசணும்னு சொல்லி அவர் நினச்சிருப்பார் போல. இங்கே வந்து ஜூஸ் யாரும் இல்லை, அதனால அவங்க ஓட்டு தேவையில்லை அப்படின்றதுனால அவங்களுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க.
அதான் பெருசா இல்லன்றதுனால.
ஆனால் ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு அவங்க சைடு இல்லை அப்படின்றதுனால இவங்க பேசலை. இவங்களுக்கு வந்து ஓட்டு தானே முக்கியம், ஓட்டு தானே முக்கியம், அதனால் அப்படிதான் அவர்.
கரெக்ட். Vote politics.
ஆமாம், ஓட் பாலிடிக்ஸ் தான் ஆப்வியஸ்லி. ஏன்னா இப்போது நான் இந்த விஷயத்துக்கு வரேன். இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம், இன்னைக்கு சாயங்காலம் இப்போ ஒரு 2-3 ஹவர்ஸ் முன்னால் நான் பார்த்தேன்.
ம்.
ஆலன்பி கிராசிங் அப்படின்ற ஒரு ஏரியா ஒன்று உண்டு. அது வந்து ஒரு பார்டர். ஓகே, இப்போ வந்து மேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்ரேலுடைய ஈஸ்ட் சைடு வந்து ஜோர்டன் இருக்கும்.
ஓகே.
ஜோர்டன் அப்படின்றது ஒரு அவங்க ஒரு அராப் கண்ட்ரி தான், அவங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு நாடு தான். ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு நீங்கள் வந்து ட்ரக்கில் வந்து சாப்பாடு, அந்த ஃபுட்டு, மெடிசன்லாம் நீங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணியிருக்காங்க Israel government.
ஓகே. Okay.
இன்னைக்கு சாயங்காலம், அதாவது நம்ம டைம் படி சாயங்காலம், ஒருத்தன் என்ன பண்ணுறான், அவன் ட்ரக்கில் இருந்து அந்த பார்டரை கிராஸ் பண்ணி உள்ளே வந்து எடுத்துகிட்டு வரான். அந்த ட்ரக்கு டிரைவர், அந்த ட்ரக்கை ஓட்டி வந்த, அந்த ட்ரக்கை டிரைவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்த டிரைவரு அவன் கன் எடுத்து அட்டாக் பண்ணுறதுக்கு வரான் இஸ்ரேல் மக்களை.
ம். ஓகே.
அவன் கன்று ஒர்க் ஆகலை. உடனே என்ன பண்ணிட்டான், உள்ள ஒரு கத்தி வச்சுருந்துருக்கான். அந்த கத்தியை வச்சு 2 பேரை குத்திட்டான்.
ஓ! ஓகே.
ஒருத்தருக்கு 68 வயசு, இன்னொருத்தர் வந்து அவர் சின்ன பையன். அவங்க 2 பேரும் ஸ்பாட்லேயே காலி.
ஓகே.
ஓகேவா?
இப்போ இவன் எதுக்கு உள்ள வர்றான்? அங்கேருந்து ட்ரக்குல இருந்து சாப்பாடு கொண்டு வரதுக்காக உள்ள வரான்.
ம்.
இதே மாதிரி அட்டாக் வந்து போன வருஷம் நடந்துச்சு, 2024 செப்டம்பர் நினைக்கிறேன். அப்பயும் இதே மாதிரி இன்னொரு டிரைவர் இதே மாதிரி அந்த பார்டர்ல இருந்து உள்ள வந்தவன் இந்த மாதிரி அவங்கள அட்டாக் பண்ணி 3 பேர் இறந்துட்டாங்க.
ஓகே.
ஓகே, பாலஸ்தீன் மக்கள் செஞ்ச அவங்க பண்ண டெரரிசம் அதையும் தாண்டி அவங்களுக்கு சாப்பாடு உள்ளே போகணும்னு சொல்லி இஸ்ரேல் அனுமதிச்சிருக்காங்க. இவன் ட்ரக்கில் நான் உள்ளே கொண்டு வரேன்னு சொல்லி இவங்களை வந்து இப்போ சாவடிச்சிட்டு இருக்கானா.
ம்.
இப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? நாலுல இருந்து எந்த ட்ரக்கும் உள்ளே வராது.
ம்.
அப்போ இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க? அவங்க எப்படி அலோவ் பண்ண முடியும் இப்போ, இல்லையா?
கரெக்ட். ம்.
போனா போதுன்னு சொல்லி இவனை உள்ள விட்டா இவனுங்க உள்ள வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்கன்ட்டு நாளையிலிருந்து ட்ரக் வராது. அப்போ என்ன பண்ணுவாங்க இங்கே உள்ளவங்களாம்? பார்த்தீங்களா இஸ்ரேல் வந்து அவங்க ஜெனசைட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு வாட்டி ஆரம்பிப்பாங்க.
ஆ. ஓகே.
அப்புறம் நம்ம அப்பா என்ன பண்ணுவார்? அப்பாவும் இந்த மாதிரி போஸ்ட்லாம் போட்டிருப்பாரு, I am shaken, every visual is gut wrenching, என்னுடைய கட்ஸ் எல்லாம் ஆடிருச்சு, வயிறு கலங்கிருச்சு, அந்த ஆங்கிள் அப்பா பேசி வச்சிருக்காரு.
<laughs> ம். ரைட்.
அப்போ என்னன்னா பிரதர், நீங்க வந்து உங்களை அலோவ் பண்ணி உள்ள உங்களை விடுறாங்கன்னா நீங்க ஒழுங்கா வந்து நடந்துக்கணும் இல்லையா?
ம்.
அப்போ பாலஸ்தீன மக்கள் அப்படின்றவங்களையும் தாண்டி இந்த ஜூஸ் மேல இருக்கிற அந்த ஒரு வெறுப்பு அப்படின்றது அரப் கண்ட்ரிஸ் முழுக்கவே அவங்களுக்கு வந்து அது இருக்கு.
ம்.
அதனால இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து தெரியும், நம்ம உள்ள வந்து நம்ம ஒரு மர்டர் பண்ணோம்னா நாளைக்கு நம்மள உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் பண்றான்.
கரெக்ட்.
அப்போ நம்ம வந்து இஸ்ரேல் பக்கம் நம்ம வந்து அவங்க வந்து கொலை பண்றாங்க கொலை அப்படின்ற மாதிரி நம்ம பேசினாலும் இங்க ஆக்சுவல் கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படின்றது வேற.
ம்.
இங்க பாலஸ்தீன மக்கள் எப்பவுமே அவங்க வந்து அமைதியை விரும்பின மக்கள் கிடையாது.
ஓகே.
நீங்க அமைதி விரும்பி நீங்க அவங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணாலும் திருப்பி அவங்கள வந்து உங்களை அவங்க கொல்ல தான் செய்வான்.
கரெக்ட்.
ஏன்னா அவங்களுடைய ஐடியாலஜி அப்படிதான். இங்க பிரச்சனைன்றது இஸ்ரேல் பாலஸ்தீன் இந்த மக்கள் அந்த மக்கள் அப்படின்றதை தாண்டி இது ஒரு ஐடியாலஜிக்கலி அவங்க ரெண்டு பேருக்குமே வேற வேற ஐடியாலஜி. இவனுடைய ஐடியாலஜியே வந்து ஜூஸ் இவனுக்கு ஆகாது.
புரியுது.
அதான் அவனுடைய ஒரு ஒரு கொள்கையாக வச்சிருக்கான். அப்படி இப்படி தான் பண்ணுவாங்க அவங்க. இவர் இங்க இருந்துட்டு ஓட் பாலிடிக்ஸ்க்காக இப்படி போஸ்ட் போடலாம்.
எனக்கு இன்னொரு விஷயம் ஒண்ணு இப்போ நீங்க சொல்ற விஷயத்த பார்க்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது ப்ரோ.
ம்
அது என்னன்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்தியால இருந்து இந்த அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய மக்களுக்காக சில உணவுப் பொருட்கள், சில அத்தியாவசிய பொருட்கள்லாம் குடுத்திருந்தாங்க.
ம் ம் ம்
அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் அந்த பொருட்களை ஆட்டைய போட்டு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட அந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் விக்கிறானுங்க.
ம் ம்
இந்த பார்லேஜி பிஸ்கெட்ஸ்லாம் ரொம்ப அதிகமான விலைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட விற்கிறானுங்க.
ஆமாம்.
அதாவது குடுக்கிறதே நம்ம ஃப்ரீயா அந்த மக்களுக்காக குடுக்குறோம்.
ம்
கஷ்டப்படுற மக்களுக்காக குடுத்தோம்னா, இவனுங்க நடுவுல புகுந்து அந்த பொருட்களை ஆட்டைய போட்டு அந்த மக்கள் கிட்ட அதை விக்கிறானுங்க.
ம்
காசுக்கு விக்கிறானுங்க. ரொம்ப அதிகமான விலைக்கு வித்துட்டு இருந்தானுங்க.
ஆமாம்.
இப்போ ரீசெண்டா வந்த நியூஸ் இதெல்லாம்.
ம் ஆமாம், உண்மை உண்மை அது. ம் ஆமா.
இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இன்டர்நேஷனல் எய்டு அப்படின்றது அவங்களுக்கு நிறைய பணம் வருது, நிறைய பொருள் வருது.
ஓகே.
இஸ்ரேல் பார்டரை தாண்டி உள்ள அவங்களுக்கு நிறைய இந்த இந்த மாதிரி மெடிசின்ஸ் அண்ட் பால் பவுடரு இதெல்லாம் வந்து எடுத்துட்டு போறாங்க.
ம்.
ஆனா இவன் அதை எடுத்து வச்சுட்டு இவன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இதை பத்தி யாரும் பேச மாட்றாங்க. இது வந்து மெயினான இஷ்யூ ஆக்சுவலி.
ம்.
அப்போ அந்த ஹமாஸும் சரி, அங்க இருக்கிற மற்றவங்களும் சரி, அந்த பாலஸ்தீன மக்களுக்காகலாம் இவங்க வந்து போராடலை.
ம்.
இவங்க பிரச்சனைன்றது யூத வெறுப்பு, அவ்வளவுதான். இப்போ இங்கே பேசுவாங்கல்ல, இவங்க பிராமின்ஸ் வந்து என் வேலையை பிடுங்கிட்டாங்க, அவங்க என்ன படிக்க விடலை அப்படின்னு பேசுவாங்கல்ல.
ம். எஸ்.
ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டின்றது வேற.
ம்.
ஆனால் இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சொல்லி இங்கே வந்து இங்கே இருக்கிற பிராமணர்களை இவங்களுக்கு பேசணும் இல்லையா, அதே மாதிரி தான் அங்கேயும். இது ஒரு உள்ள இருந்து வர்ற ஒரு வெறுப்பு, அந்த வெறுப்பினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது.
கரெக்ட்.
ஆமாம்.
ப்ரோ, அப்படியே இப்போ நம்ம வந்து இந்த இஸ்ரேல் Gaza ல நடக்கிற விஷயம் வந்து இப்படி இருக்கும்பொழுது இது ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கு. 700 நாட்கள் 710 நாட்கள் கடந்து இஸ்ரேல் தொடர்ந்து அவங்கள அடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளால நிறைய போஸ்ட்டுகள்லாம் பார்க்க முடியும்.
ம். ம்.
நிறைய இஸ்லாமிய பேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்லாம் போட்டு வந்து ரிமெம்பரிங் ரிமெம்பரிங் அப்படி இருந்த பாலஸ்தீன் இப்ப இப்படி ஆயிடுச்சு, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி தினமும் போஸ்ட் போட்டுட்டே இருக்காங்க.
ம். ம். ஆமாம்.
சரி, இந்த ஒரு விஷயம் வந்து அப்படியே இருக்கட்டும்.
ம்.
நாம வந்து இப்போ இந்த அமெரிக்கா பக்கம் போலாம் ப்ரோ. லெப்டிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி இருக்கக்கூடிய நபர்களை வந்து ட்ரம்ப் மாமா வச்சு செய்யறாரு இல்லையா, அந்த தீவிரவாத குழுக்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு இல்லையா, நம்ம அதை பத்தி பேசலாம்.
ம். ம். ஆமாம். ம். ம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரைட். ஓகே. இப்போ ஆன்டிஃபான்னு சொல்லி ஒரு விஷயம் உண்டு. Antifa.
Okay.
Antifa means anti fascism.
Okay. Oh okay.
Okay. இப்போ வந்து இவங்க இங்கே பேசுவாங்கல்ல, பாசிச பாஜக அப்படிம்பாங்க தெரியுமா, அதே மாதிரி அங்கேயும் ஆக்சுவலி ஃபாசிசம் அப்படின்ற வார்த்தைன்றது வேற.
ஆமா,
ஃபாசிசம் அப்படின்னா அங்கே வந்து நியூஸ் பேப்பர் இருக்காது, நீங்கள் வந்து பேச முடியாது, பேசினா உங்களை வந்து கொன்றுவாங்க.
சைனா மாதிரி.
ஓகே, அதான் வந்து ஒரு ஃபாசிஸ்ட் கவர்மெண்ட். ஆமாம், ஃபாசிஸ்ட் கவர்மெண்ட் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு இப்போ இவர் இத்தாலியில வந்து முசோலினி ஃபாசிஸ்ட் பார்ட்டி ஒன்று வச்சிருந்தாரு.
ஓகே.
அவர் சொல்றது தான் சட்டம். ஒரே கட்சி, ஒரே ஆட்சி, ஒரே பார்ட்டி, ஒரே தலைவர், அப்படி போயிடும்.
ஆ.
அப்போ அதான் வந்து ஃபாசிஸ்ட் கவர்மெண்ட். ஓகே, இவங்க என்ன பண்றாங்க, இந்த லெப்டிஸ்ட் ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய ஐடியாலஜிக்கு நம்ம வந்து எதிராக பேசினா ஏ நீ ஃபாசிஸ்ட் அப்படின்றவாங்க.
ம்.
ஓகேவா? இப்போ எப்படி இங்கே பண்றாங்களோ அதே மாதிரி தான் அங்கேயும்.
ஓகே
ஆன்டிஃபானா ஆன்டி ஃபாசிஸ்ட் மூவ்மெண்ட்.
ப்ரோ, ஒரே ஒரு பாயிண்ட். இப்ப நீங்க ஒரே ஒரு பாயிண்ட் ப்ரோ.
இவங்க வந்து டூ ஆ யா ம் ம் ம்
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஆக்சுவலா நம்ம கம்யூனிஸ்டுகளை தான் பாசிஸ்டுகள்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்யற நாடுகள்ல தான் இதை மாதிரி நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே இருக்கு.
கரெக்டு.
சைனா, அப்புறம் புட்டின் இருக்காரு, ரஷ்யா, இத மாதிரியான நாடுகள்ல தான் பாத்தீங்கன்னா ஒற்றை தலைமை, ஒரே கட்சி, ஒரே மீடியா, மற்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் அங்க இருக்காது.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
யூடியூப், கூகுள், ஃபேஸ்புக் இது எதுவுமே இருக்காது.
ம்.
மக்கள் வந்து வேற அந்த என்டர்டைன்மெண்டான விஷயத்த வந்து பார்க்கவே முடியாது.
ம்.
நார்த் கொரியா அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் தானே பாசிஸ்டம்.
ம்.
அதாவது இந்த கம்யூனிசமா இருக்கிறவங்க தான் பாசிசமா இருக்கிறாங்க.
கரெக்டு.
கம்யூனிசமும் பாசிசமும் ஒண்ணுதான் போல.
ஃபாசிஸ்ட்டு.
ஆமாம், நீங்கள் இப்போ வந்து அவங்களுக்கு எதிராக பேசினா அவங்களுக்கு உள்ளே வச்சிருவாங்க.
ஆ.
நார்த் கொரியாவில் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கார்ல கிம் ஜோங் உன், அவரோட ஃபேமிலியோட ஃபோட்டோ தான் இவங்க வந்து ஒவ்வொருத்தர் வீட்லேயும் மாட்டி வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல்னா அவருடைய ஃபோட்டோ வச்சு தான் அவங்களாம் ஆடிட்டு இருப்பாங்க.
ஆமா.
அவர் சொல்கிற பாட்டு தான் பாடணும்.
ஆ.
ஸ்கூல் கரிக்குலம் எல்லாமே இவங்க சொல்கிறது தான்.
கரெக்ட்.
இவன் கம்யூனிஸ்ட் வந்து என்ன வந்து எழுதி வைக்கிறானோ அதான் ஸ்கூலில் வந்து நீங்கள் பாடமாக படிக்க முடியும். அந்த அளவுக்கு பயங்கரமாக அவங்க வந்து கவர்மெண்ட் மூலமாக அடக்குமுறை பண்ணுறாங்க. அதான் ஆக்சுவல் ஃபாசிசம்.
ஓகே.
இவங்க என்ன சொல்லுவாங்க, நீ வந்து ஃபாசிஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்மள சொல்லுவாங்க.
ஆ. <laughs>
ஓகே, இப்போ இங்கே பண்ணுற மாதிரி தான் அங்கேயும். இப்போ இந்த ஆன்டிஃபா அப்படின்ற இந்த மூவ்மெண்ட் வந்து அந்த மாதிரி ஃபாசிஸ்ட் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பயங்கரமாக இந்த வயலன்ஸ்லாம் பண்ணுவாங்க.
ம்.
முக்கியமாக இந்த 2016க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா முழுக்க நிறைய இடத்துல வந்து வயலன்ஸாக பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ப்ராட்டஸ்ட் சொல்லி போவாங்க, அவங்க ப்ராட்டஸ்ட்டுக்கு போவாங்க.
ஓகே.
கடைசியாக அது அது எப்படி முடியும்னா வயலன்ஸில் முடியும்.
ஓகே.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து இந்த பிஎல்எம் வயலன்ஸ், பிஎல்எம் ரயட்ஸ் பார்த்துருப்போம்ல.
ம்.
இவர் இந்த ஜார்ஜ் ஃபிளாய்ட் இறந்த உடனே அவங்க பண்ணாங்க பாருங்க லாக்டவுன் அப்போ.
ஆமா. ம்.
அதை பண்ணது பிஎல்எம்மும் ஆன்டிஃபாவும் சேர்ந்து பண்ணாங்க.
ஓகே.
அதே மாதிரி ஆன்டிஃபாவோட இன்னொரு ஒரு கொள்கை என்னன்னா, அவங்க உள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்டிஃபா உள்ள இருக்கிற மோஸ்ட்லியான ஆட்கள் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் அவங்க எல்லாருமே.
ஓ! Okay.
Marxist communist அவங்க.
Okay, okay, okay.
ஆமாம், பழைய நிறைய மார்க்சிஸ்ட் ஆர்கனைசேஷன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்கெல்லாம் சேர்ந்தது தான் ஆன்டிஃபா அப்படின்ற இந்த ஒரு மூமெண்ட்டு.
ஓகே. இவனுங்களுக்கும் இந்த சார்லி அவருடைய அவருடைய கொலைக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குங்களா? ட்ரம்ப் இது மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அதுவும் காரணமா இருக்கும்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஆனால் அதில் அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றது ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், அந்த பையன், அந்த மர்டர் பண்ண பையனுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்து ஒரு பாயாக இருந்து கேர்லாக மாறிட்டு இருக்கிற ஒருத்தர்.
Okay. Okay.
அவங்களுக்குள்ள நிறைய கேங் இருக்கும். அந்த பையன் வந்து இந்த டிரான்ஸ் ஐடியாலஜி உள்ளவங்க கூட சேர்ந்தவன் அந்த பையன்.
Okay. ஓகே.
சரியா? ஆனால் இப்போ இந்த சார்லி கிர்க்கினுடைய மரணத்தை வந்து கொண்டாடுறது பார்த்தீங்கன்னா ஆன்டிஃபா வந்து அதை என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஆட்கள் இவங்க. அப்போ ஆன்டிஃபா அப்படின்றவங்க வந்து பேன் பண்ணணும்னு சொல்லி பல வருஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
முக்கியமாக அந்த பிஎல்எம் ரயட்ஸ்க்கு அப்புறமே அதை பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, காலேஜ் கேம்பஸில் போயிட்டு அங்கே உள்ள பசங்கிட்டலாம் போயிட்டு நம்ம வந்து வயலண்ட்டாக பண்ணணும், அமெரிக்கா அப்படின்றது ஒரு அவங்க வந்து சாண்ட் பண்ணுவாங்க, death to America, death to Israel அப்படின்ற மாதிரி சாண்ட் பண்ணுற கோஷ்டி அவங்க வந்து.
ம். ஓகே.
ஓகே, இன்னும் ஷார்ட்டாக சொல்லணும்னா இப்போ நம்ம ஊரில் இருக்கிற மாவோயிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அந்த மாவோயிஸ்டினுடைய ஐடியாலஜி அப்படியே ஆன்டிஃபா கிட்டேயும் உண்டு.
ம். ஓகே.
என்னன்னா மாவோயிஸ்ட் வந்து மறைஞ்சிருந்து அட்டாக் பண்றான், இவங்க வந்து வெளிப்படையாக வந்து ரோட்டுக்கு வந்து பண்ணிட்டு இருப்பாங்க.
அர்பன் நக்சல்ஸ் மாதிரி.
இதான் அர்பன் நக்சல்ஸ் எக்ஸாக்ட்லி. அதான் இந்த அர்பன் நக்சல்ஸ் தான் இந்த ஆன்டிஃபா அப்படின்ற இந்த மூவ்மெண்ட்டு. இப்போ கடைசியாக ட்ரம்ப் வந்து அவங்க ஒரு தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காரு, which is very good, நல்ல விஷயம் அவர் பண்ணது.
அது வந்து பேன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம், இப்போ அவங்க வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்றதுல பேன் பண்ண மாதிரி தான் ஆல்மோஸ்ட். ஆனால் அதை இன்னும் வந்து அவங்க கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்து அவங்க டிபேட் பண்ணி அதை ஒரு பில்லாக பாஸ் பண்ணுவாங்க. பாஸ் பண்ணிட்டாங்கன்னா மொத்தமாக முடிஞ்சுச்சு.
ஓகே. இப்ப நம்ம நாட்டுல வந்து இந்த PFI pan பண்ணாங்க இல்லையா? இவங்க வந்து தொடர்ந்து இஸ்லாமிய தீவிரவாத பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்க, இவங்களுக்கு அகைன்ஸ்டா யாராச்சும் பேசினாலோ இல்லைன்னா தேசியவாத சிந்தனையோட பேசினாலோ கொல்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய 1000க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு.
கரெக்டு. ம் ம்
ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த PFI pan பண்ணிருக்காங்க. அதோடைய கிளை அமைப்புகளா இருக்கக்கூடிய SDPI இவங்கெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் செயல்பட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ PFI pan பண்ண மாதிரி அங்க அந்த ஆன்டிஃபாவை பேன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம்
அதானே சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஏன்னா அவங்கள வந்து ஒரு டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லியாச்சு.
ம்.
இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா ஆன்டிஃபா அப்படின்றது வந்து ஒரு சிங்கிள் மூவ்மெண்ட் கிடையாது.
Okay
அதுக்குள்ள வந்து நிறையா குரூப்ஸ் இருக்காங்க, நிறைய குரூப்ஸ்.
okay
அவங்கெல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஆன்டிஃபான்ற மூவ்மெண்ட். அதனால இவங்களுக்கு வந்து பிரான்ச்சஸ் அதிகம்.
okay.
ஐ மீன் ஒரு சிங்கிள் லீடர்ஷிப் கிடையாது, நிறையா மைன்யூட்டான பல குரூப்ஸ் இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் வந்து ரவுண்ட் அப் பண்ணி உள்ள வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு. ஆமாம்,
Right right right. அதை வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து ட்ரம்ப் முன்னெடுத்திருக்காரு.
பண்ணியிருக்காரு. ஆமாம்,
ஓகே. சார்லிக்கு இருக்கக்கூடிய அவருடைய வழக்கு என்ன ப்ரோ? என்ன ப்ராசஸ்ல இருக்கு? என்ன நிலையில இருக்கு இப்போதைக்கு?
இப்போதைக்கு இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த பையனை அரெஸ்ட் பண்ணியாச்சு. அவனுடைய பாய் ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டா, அதை பாயின்னு சொல்கிறதா கேர்ள்னு சொல்கிறதா தெரியல.
<laughs> ஓகே.
ஆண் ஆனால் தன்னை பெண்ணாக உணர்ந்து தன்னை பெண்ணாக உணர்ந்து தன்னை பெண்ணாக மாற்றிக்கொள்கிறார். ஓகே, அவர் இப்போ அவங்க வந்து பர்சனலாக பேசின அந்த சேட்டெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க.
ம். ம்.
அப்போது அந்த பையன் வந்து மர்டர் பண்ணது உண்மை.
ம்.
அதுக்கு இப்போ அந்த பையன் வந்து ஒரு சில ஆப்ஸில் வந்து மற்றவங்க கூட பேசியிருக்கான்.
Okay
அந்த டிரான்ஸ் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, அவங்க கூட பேசியிருக்கான்.
okay
அங்கெல்லாம் இவங்க என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அதை இப்போ வந்து வெளியே வந்து எடுத்துட்டு இருக்காங்க.
okay
இன்னொரு 1 வீக்கில் நம்ம இதனுடைய இன்னும் மேலும் பல விஷயங்களை நம்ம வந்து பார்க்க முடியும்.
okay.
ஆமாம்.
ஸோ எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, அமெரிக்கா மாதிரியான எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கே இதுவே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, இதெல்லாம் ஹேண்டில் பண்றதுக்கு இது மாதிரியான சுச்சுவேஷன்ஸை.
ம்.
போறவன் வரவன் ஈஸியா ஒரு துப்பாக்கி எடுத்து சாவடிச்சிடுறான்.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்குமே.
அதான் ஒரு அந்த நபர் மீது ஏதாச்சும் தவறான அலிகேஷன்ஸ் இருந்தா கூட பரவாயில்ல, அவரு நாட்டுக்காக பேசக்கூடிய ஒருத்தரை வந்து இது மாதிரி பண்ணியிருக்கானுங்க.
ம் ம்
தொடர்ந்து அந்த துப்பாக்கி கலாச்சாரம் அப்படின்றது ஸ்கூல் வரைக்கும் வந்துட்டு இருக்கு.
ம்
இவரு சார்லி கூட துப்பாக்கி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தவர் தான் இல்லையா?
கரெக்டு.
ஆமா. அவர் எதுக்குன்னா, அது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா கவர்ன்மெண்ட் கிட்ட வந்து எல்லா பவரும் போகக்கூடாது.
ம். கரெக்ட்.
இப்போ ஒரு இண்டிவிஜுவல் அவங்களுக்கும் வந்து ரைட்ஸ் வேணும். இப்போ என்னையே யாராவது அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா, நான் வந்து என்னை வந்து காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக அவர் சொன்ன விஷயம்.
கரெக்ட்.
அதை வந்து இவங்க வேற மாதிரி இப்போ வந்து எடுத்துட்டு போறாங்க. பட் அவர் சொன்ன விஷயம்ன்றது வேற.
புரியுது.
அது வந்து பர்சனல் டிஃபென்ஸ்க்காக வேணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு கருத்து.
அதான் நம்ம ஊர்ல இந்த பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி அவர் துப்பாக்கி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
பெப்பர் ஸ்ப்ரே கரெக்ட், எக்ஸாக்ட்லி அதே தான், அதே பாயிண்ட் தான்.
அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அது வேற மாதிரி இங்க என்ன இருந்தாலும் ப்ரோ, எந்த ஒரு டெக்னாலஜி மக்களுக்கு உபயோகப்படுத்துற மாதிரி கண்டுபிடிச்சாலும் அதை வச்சுக்கிட்டு வேற ஏதாச்சும் கோக்கு மக்கள் பண்றாங்க.
ம்.
இங்க இருக்க மக்கள் வந்து இருந்துட்டு தானே இருக்காங்க.
அவங்க இருக்காங்க.
எல்லா விஷயத்தையுமே எல்லாருமே ஒழுக்கமான முறையில யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
கரெக்ட். ம். இப்போ நம்ம ஊர்ல வந்து அருவாவை எடுத்துட்டு போய் வெட்டுவாங்க.
<laughs> ஆமா.
அது வந்து நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு கல்ச்சர்.
ம். ஆமா.
இங்க வந்து அருவா கல்ச்சர், அங்க வந்து கன்னு.
கரெக்ட்.
அது மாதிரி அதான். அப்போ வந்து பிரச்சனைன்றது வந்து அந்த ஆயுதம் மேல இல்ல, அதை பயன்படுத்துற ஆட்கள் மேல.
அவங்களுடைய ஐடியாலஜி மேல இருக்கு.
அதான் விஷயம். ம், ம். ஆமா, ஆமா.
அவங்க ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன்ஸ்க்கே அவங்க ரெடியா இல்லையே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசுறதுக்கே ரெடியா இல்லாத போது அவங்க கிட்ட பேசி நம்ம என்ன பண்ண முடியும்?
ரெடியா இல்ல. ஆமா, ரெடியா இல்ல. நம்ம பேசினாலே நம்மள வந்து ஃபாசிஸ்ட்ன்னுறாங்க. அப்ப நம்ம போய் என்ன போய் பேச முடியும் நம்ம?
அதேதான். கடைசியில பாசிசம் பண்றது என்னவோ அவங்க தான்.
இப்போ ஆமா, நம்ம பேச
பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு கொன்னது அவனுங்க தான்.
அவங்க தான். ஆமா, ஆமா. நீ பேசுறல்ல, நான் உன்ன சாவடிக்கிறேன்னு சொல்லி இப்ப அவரை போட்டாங்க. அப்போ உண்மையான ஃபாசிஸ்ட் யாரு? இவங்க தானே.
Correct, correct, correct.
ஆ.
Bro, கடைசியாக இந்த காசா பத்தி நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் பேசியிருந்தார் இல்லையா? அந்த அல் ஜசீரா இங்கிலீஷ் அந்த அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆர்டிகல்ஸை ஷேர் பண்ணி பேசியிருக்காரு.
ம். ஆமா.
ஸோ காசா உண்மையாலே இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இருக்கா?
ம்.
அதனுடைய மக்கள் உண்மையாலே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்களா? இல்லைன்னா ஒரு இந்த நீங்க பார்த்திருப்பீங்க, சோசியல் மீடியாக்கள்லாம் பார்த்திருப்பீங்க, இந்த பாலஸ்தீன் வுட், பாலஸ்தீன் வுட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது அங்களுடைய மக்கள் வந்து இது வேஷம் போடுறாங்க, ஏமாத்துறாங்க, மக்கள் முன்னாடி வந்து அடிபட்டு இருக்கிற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி மக்கள் கிட்ட அவங்க வந்து ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, எல்லாமே மேக்கப் போட்டு செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
ஆமாமா. Gaza வுட் ஃபேக்கா பண்றாங்க. ம், ம். ம். ம்.
சோ எது ப்ரோ உண்மை? உண்மையாலே அங்களுடைய மக்கள் கஷ்டப்படுறாங்களா?
ம்.
காசு பணம் இல்லாம சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்களா? இல்லைன்னா அப்படி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறாங்களா?
இல்ல பிரதர். ஆக்சுவலி அங்க வந்து போர் நடந்து அங்க இருக்கிற ஏரியா வந்து மோஸ்ட்லி காலி.
ஓகே.
அது உண்மை. இப்ப இஸ்ரேல் போட்டு அடி அடி அடிச்சு காசாவை மோஸ்ட்லி காலி பண்ணிட்டாங்க.
ஓகே.
அது உண்மை. அங்க உள்ள மக்கள் கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம் உண்மைதான்.
ஓகே.
ஆனா இந்த காசா வுட்னு சொல்ற விஷயமும் உண்மை. அது எப்படின்னா, டைம் மேகசின்ல ஒரு போட்டோ ஒன்று வந்துருச்சு.
ஆ.
என்னன்னா, அங்க இருக்கிற குழந்தைங்க வந்து அவங்க ஒரு பிளேட்டை வச்சுக்கிட்டு அவங்க சாப்பாடுக்காக அழுகுற மாதிரி ஒரு ஃபோட்டோ.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா பின்னால் அப்படியே இவங்கெல்லாம் ஆக்டர்ஸ் மாதிரியே இவங்க வந்து எப்படி பண்ணணும், எப்படி பேசணுன்ற மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதுவும் இருக்கு.
ஓகே.
இப்போ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸை காமிச்சோன்னா இன்டர்நேஷ்னலி அவங்களுக்கு நிறையா எய்டு வந்து வரும்.
ஓகே.
இப்போ நம்மளுடைய நார்மலான இப்போ நம்ம ஃபேஸ்புக் பேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் நிறைய ஆட் வருது. எனக்கு வருது இந்த மாதிரி, இது மாதிரி காசா மக்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அழுகுற மாதிரி
ஆமா. ஆமா ப்ரோ. எனக்கு YouTubeல எனக்கு அதிகமா நான் Facebook பக்கம் அதிகமா போறதில்ல.
நீங்க பார்த்துருப்பீங்க.
YouTubeல பார்த்தீங்கன்னா, இது மாரி மக்கள் கஷ்டப்படுறாங்க.
ம்.
டொனேட் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து நீங்க டொனேட் இந்த BBC documentary மாரி அவ்ளோ குவாலிட்டியா அந்த ஒரு அட்வர்டைஸ்மென்ட்ட வந்து எடுத்திருப்பானுங்க.
ம். ம். ஆமா.
அந்த ஒரு ஃபுட்டேஜஸ்லாம்.
அவங்க காட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற குழந்தைங்களை தான் காட்டுவாங்க.
ஆமா.
அப்போ அங்க வந்து போர் நடந்துட்டு இருக்கா? ஆமா, போர் நடந்துட்டு இருக்கு, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா அதுக்கு ஈக்குவலா இவங்க இந்த மாதிரி மக்களுடைய காசை வாங்குறதுக்காகவும் இந்த மாதிரி ஏமாத்துற பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு ஜானதேசா இருப்பான், நாளைக்கு அவனே டாக்டரா இருப்பான், அவனே நாளைக்கு ஆமா, அவன் பேர் மறந்துருச்சு.
<laughs> அதான் ஒருத்தன் இருக்கானே, ஒருத்தன் நாகேஷ் மாரி ஒருத்தன் இருப்பான். ஆமா, செம்ம செமையா இருக்கும்.
அவன்தான் அவன்தான்.
அவன் வந்து இது வரைக்கும் அவன் 7, 8 முறை செத்து போயிருக்கான். அண்டர்டேக்கரை விட அதிகமா செத்தது அவன் தான். ஆனாலும் செத்து செத்து மீண்டு மீண்டு வந்துட்டே இருப்பான்.
ஆமா ஆமா
அதுவும் இந்த இஸ்ரேல் குண்டு போடும் பொழுது இவன் வந்து விளாக் எடுத்துட்டு இருப்பான் ப்ரோ.
ஆமா. ம்.
முன்னாடி ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணிட்டு ஓடி போவான்.
<laughs>
பின்னாடி குண்டு விழுந்துட்டு இருக்கும், பில்டிங் இடிஞ்சு விழும். இவன் என்னடா ஜாலியா அசால்ட்டா போயிட்டு பேசிட்டு இவன் பாட்டு போயிட்டே இருப்பான்.
ஆமா ஆமா, பார்த்துருக்கேன். அப்ப இந்த மாதிரி
ஆமா, அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து கையில வச்சுட்டு அழுதுட்டு இருப்பானுங்க. அவங்க அப்பா வந்து அழுதுட்டு இருப்பான். அந்த குழந்தை வந்து கால் ஆட்டிட்டு இருக்கும்.
ம் கால் ஆடிக்கிட்டு இருக்கோம், கால் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
<laughs> ஆமா.
ஆமா, இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் உண்மை. அவங்க இந்த மாதிரி நிறைய வந்து ஏமாத்துறாங்க.
ஓகே.
அதே நேரம் அங்க இருக்கிற பிரச்சனையும் உண்மை.
ம்.
அடிச்சு மொத்தமா காலி பண்ணியாச்சு. ஆனா நீங்க அதுக்கும் காரணம் யாரு? அவங்க தான் காரணம். நீ இப்போ நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், அக்டோபர் 6ஆம் தேதி இஸ்ரேல் அங்க குண்டு போட்டாங்களா?
கரெக்ட். ம்.
அக்டோபர் 5, அக்டோபர் 4, அக்டோபர் 3, அக்டோபர் 2 இல்லையே. அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துருந்தாங்க. நீ தானே வந்து நோண்டின இல்லையா?
ம்.
அதை யாரும் பேச மாட்டாங்கன்றதான் இங்க வருத்தமா இருக்கு நமக்கு.
இல்ல, இவங்க அழகா அதை கடந்து போயிடுறாங்க ப்ரோ. வெறும் அக்டோபர் 7க்கு அப்புறமா இஸ்ரேல் கொடுத்த பதிலடிக்கு மட்டும்தான் இவங்க பேசுறாங்களே ஒழிய, அதுக்கு ஏன் இஸ்ரேல் அடிச்சான், சும்மா அடிச்சா அடிச்சான் சொல்றியே, எதுக்கு உன்னை அடிச்சான், அதுக்கு பதில் சொல்றானுங்களா?
அதை விட்டுறாங்க. ம். ம்.
யாருமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. சும்மா இஸ்ரேல் எங்களை அடிக்கிறான், இஸ்ரேல் வந்து கொல்றானுங்க அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க.
அதை பேச மாட்றாங்க.
சரி, இஸ்ரேல் அடிக்கிற அளவுக்கு கொல்ற அளவுக்கு நீ என்ன பண்ற?
இப்ப இப்ப இங்க பண்ணாங்க தெரியுமா, பகல்கம் அட்டாக்க விட்டுருவாங்க.
எங்க ப்ரோ? ஆ.
இது பகல்கம் அட்டாக்க விட்டுருவாங்க.
ஆமா.
விட்டுட்டு ஆபரேஷன் சிந்தூர் ஏன் பண்ற, நீ ஏன் பாகிஸ்தானை போய் அடிக்கிற, I support Pakistan அப்படிலாம் பேசுனாங்க தெரியுமா, A2D அந்த மாதிரி ஆட்கள்.
ஆ. <laughs> ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்டா அவன் வந்து கொல்றப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்த இல்லையா?
ம்.
இதான் விஷயமே. இங்க வந்து பிரச்சனை என்னன்னா, இஸ்லாமிக் டெரரிசம் அப்படின்ற விஷயத்தை பத்தி யாருமே பேச மாட்றாங்க.
ம்.
நம்ம திருப்பி ரியாக்ட் பண்றப்போ இவங்களுக்கு அப்பதான் வந்து பாகிஸ்தான் மேல இவங்களுக்கு அக்கறை அப்படியே பொத்துக்கிட்டு வரும் இவங்களுக்கு.
ஆமா.
அதான் பிரச்சனையே இங்க. நீங்க வந்து நடுநிலையாக பேசணும். நீ வந்து கொன்னல்ல, இவங்க திருப்பி அடிக்கிறாங்க, இது ஒரு நியாயமான ஒரு ரியாக்ஷன் தானே.
ம்.
இவங்க வந்து அப்படியே மாற்றி பேசுவானுங்க. அதே தான் இப்போ வந்து அங்கேயும் காசா அண்ட் இஸ்ரேலில் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க இவங்க.
ரைட். அப்போ நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா, இவரு 2021ல அரியணை ஏறின உடனேயே ஒரு புத்தகத்தை வந்து இவருக்காக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு நம்ம முதலமைச்சர் Stalin ஏன் பிரதமர் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தாங்க.
ம் ஆமாம் பார்த்தேன்.
இப்போ அந்த பிரதமர்லாம் விட்டுட்டு நாம ஏன் அமெரிக்கா ஜனாதிபதி ஆகக்கூடாது, உலக தலைவர் ஏன் நாம ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த நீங்க ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி திராவிடம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை வேர்ல்டு வைடா கொண்டு போகணும், உலகத்தை ஆளணும் அப்படின்ற மாதிரி பண்றாங்க போல.
ஆமாம் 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 ஆமாம், வாழ்த்துக்கள்.
<laughs> வாழ்த்துக்கள், நாமளும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், வாழ்த்திடுவோம்.
ஆமா. ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ, உங்களுடைய டைம் ஒதுக்கி இந்த இவ்வளவு விஷயத்த சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி bro.
Yes brother,
Jai Hind.
yes brother, thank you and Jai Hind. மீண்டும் சந்திப்போம்.